இப்போ ஊட்டிக்கு போகிறீங்க, கல்லூரி மாணவர்கள் வந்து தெற்கிருந்து ஒரு கல்லூரியிலேருந்து ஒரு மாணவர்கள் வந்திருக்காங்க, வடக்கிருந்து ஒரு கல்லூரியிலேருந்து ஒரு பெண்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாமே பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்க்க சுற்றி பார்க்காங்க, அழகை ரசிக்கிறாங்க. அதில் பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க ரசனையில் இருக்கும்போது ஒரே ஒரு பெண் மட்டும் இந்த கூட்டத்தில் இருக்க ஒரு பையனை மட்டும் இப்படி ஒத்து பார்த்து ஒரு சிரிக்குது. இவன் யாருன்னே தெரியாது. அந்த ஈர்ப்பு இவன் கரெக்டாக அந்த பிள்ளையை அப்படி திரும்பி பார்க்குறான். இது ஈர்ப்பு சக்தி தானே. அப்போ அந்த பொண்ணு சிரிக்குது, இவனும் சிரிக்கிறான். பார்க்க விட்டு வெளியே போகிறதுக்குள்ளே ரெண்டு பேர்த்துக்குள்ளே நம்பர் வாங்கிக்கிறதோ அல்லது ஏதோ அறிமுகமோ ஒன்று நடந்துருது. இவன் தெற்க போயிடுறான், அந்த பிள்ளை வடக்க போயிடுது. தகவல் தொடர்பில் வந்து அவங்க காதலிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது ஒரு காரணம் அல்ல. எப்பயுமே விந்துநாதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த விந்துநாதத்துடைய வாசனை எந்த மகரந்த சேர்க்கையோடு அல்லது எந்த இதோடு சேருதோ அது மட்டும்தான் கனெக்டிவிட்டி ஆகும்.